இன்றைக்கி Ammu with Manicka சேனலில் ரொம்பவே சுவையான எளிமையான முறையில் செய்யக்கூடிய மட்டன் சுக்கா தான் பார்க்க போகிறோம். இந்த மட்டன் சுக்கா செய்யறதுக்கு தேவையான பொருட்கள் அரை கிலோ ஆட்டுக்கறி கொஞ்சம் எலும்பு கலந்தே எடுத்து வச்சுக்கலாம். இந்த ஆட்டுக்கறியை வந்துட்டு வெறும் சதையாக செஞ்சு சாப்பிட்டாலும் இல்லை எலும்பு கலந்து சாப்பிட்டாலுமே ரொம்ப நல்லாயிருக்கும். கூடவே பார்த்திங்க அப்படின்னா சின்ன வெங்காயம் உரித்து வச்சுருக்கேன். ரெண்டு பெரிய தக்காளி, ரெண்டு பெரிய வெங்காயம், மூணு பச்சை மிளகா. தாளிப்புக்கு வந்துட்டு பட்டை கிராம்பு அன்னாசிப்பூ, ஒன்றரை ஸ்பூன் மட்டன் மசாலா தூள், ஒரு ஸ்பூன் வீட்டிலேயே அரைச்ச மிளகாத்தூள், அரை ஸ்பூன் கரம் மசாலா தூள், அரை ஸ்பூன் மஞ்சத்தூள் எடுத்து வச்சுருக்கேங்க. இவ்வளோ தாங்க நமக்கு தேவையான பொருட்கள். இங்கே கறியை நம்ம வேக வைக்கிறதுக்கு கூடவே வந்துட்டு நமக்கு ஒன்றுலேருந்து ஒன்றரை ஸ்பூன் வந்துட்டு நம்ம இஞ்சி பூண்டு பேஸ்ட்டை வந்துட்டு சேர்த்துக்கலாம். அது கூட பார்த்திங்க அப்படின்னா நம்ம ஏற்கனவே வெட்டி வச்சுருக்கோம் இல்லைங்களா, பச்சை மிளகா, தக்காளி, வெங்காயம், இந்த பெரிய வெங்காயம், இது எல்லாத்தையுமே இது கூட போட்டுக்கலாங்க. ஏன் இங்கே நான் தக்காளி, வெங்காயம், பச்சை மிளகாவை கறி கூடவே சேர்த்து வேக வைக்கிறேன் அப்படின்னா இந்த இதில் உள்ள ஜூஸ் எல்லாமே நமக்கு கறியோடு சேர்ந்து வெந்து வரும்போது கறி ரொம்பவே சுவையாக இருக்குங்க. இதெல்லாம் போட்ட பிறகு நம்ம எடுத்து வச்சுருக்க அந்த மசாலா பொடியும் இது கூடவே போட்டுக்கலாம். இது எல்லாத்தையுமே போட்டு இங்கே நமக்கு தேவையான அளவுக்கு தண்ணி சேர்த்துக்கலாம். நம்ம யூஸ்வலாக வந்து கறி வேகிறதுக்கு கொஞ்சம் கூடுதலாக தண்ணி வைப்போம். ஆனால் இங்கே கறி நனையிற அளவுக்கு தண்ணி வச்சா போதுமானது. இதை வந்து நம்ம ஒரு அஞ்சுலேருந்து ஆறு விசில் விட்டு எடுத்துக்கலாம். இது ஒவ்வொருத்தருடைய ஊர்லேயும் கிடைக்கிற கறியை பொறுத்து தாங்க இந்த விசில் வைக்கிறது. நான் இங்கே ஆறு விசில் விட்டு எடுத்துக்கிறேன். ஒரு பக்கம் கறி வெந்ததுக்கப்புறம் சட்டியை வா அடுப்பில் போட்டுட்டு நம்ம எண்ணெய் சூடானதும் பெருஞ்சீரகத்தூள் ஒரு ஸ்பூன் சேர்த்து பட்டை, கிராம்பு, அன்னாசி பூ, ஏலக்காய் இது எல்லாத்தையுமே போட்டு நல்லா தாளித்து விட்டுடணுங்க. இது நல்லா வதங்கி வந்ததுக்கு அப்புறம் நாம் ஏற்கனவே எடுத்து வச்சுருக்கிற அந்த சின்ன வெங்காயத்தை பொடிசாக வெட்டி வச்சுருக்கணும். அந்த சின்ன வெங்காயத்தை போட்டு நல்லா ஒரு வதக்கு வதக்கி விட்டுக்கணுங்க. இங்கே இந்த சின்ன வெங்காயம் பொன்னிறமாக வர அளவுக்கு வேக விடணும். இது இங்கே தான் வந்துட்டு இந்த கறிக்கு தேவையான உப்பை நான் சேர்க்க போகிறேன். கறி வேகும் போது நான் உப்பு போடவே இல்லைங்க, அப்படி போடவும் கூடாது. ஏன்னா அந்த கறி வந்துட்டு உப்பு கறிக்க ஆரம்பிச்சிடும். இங்கே சின்ன வெங்காயத்தோட உப்பு போட்டு நல்லா வதக்கிட்டு ஒரு கைப்பிடி கருவேப்பிலை இங்கே மறக்காமல் சேர்த்துக்கணும். இந்த கருவேப்பிலை தாங்க இந்த கறி இந்த மட்டன் சுக்காக்கே ரொம்பவே சுவையை கொடுக்க போகிறதும் கூட. சரி, இது எல்லாத்தையும் நல்லா வதங்கி வந்ததுக்கு அப்புறம் நம்ம வேக வச்சுருந்த அந்த கறியை வந்துட்டு தண்ணியோடு சேர்த்து இங்கே நம்ம சேர்த்துக்கணும். இதை நல்லா ஒரு கலக்கு கலக்கி விட்டுட்டு ஒரு அஞ்சுலேருந்து பத்து நிமிஷம் நல்லா ஹை ஃப்ளேமில் வச்சுங்க இந்த கறியை வேக விடுங்க. மூடி வேக விடணும், மறக்காமல். எப்போவுமே திறந்து சமைக்காதீங்க. சரி, இப்போ கறி வந்துட்டு ஒரு அஞ்சுலேருந்து பத்து நிமிஷம் வேகட்டும். இப்போ நீங்கள் திறந்து பார்த்தீங்க அப்படின்னா நம்ம ஊற்றின அந்த தண்ணி பார்த்திங்கன்னா நல்லா வற்றி வந்திருக்கும் பாருங்களேன். நல்லா கறி வந்துட்டு கொஞ்சம் கொஞ்சமாக சுருண்டு வர ஆரம்பிக்கும். இது இன்னும் ஒரு அஞ்சு நிமிஷம் வேகட்டுங்க. இங்கே நான் கறியை வேக வேகிறதுக்கு ஹை ஃப்ளேம் தாங்க பயன்படுத்துகிறேன். ஹை ஃப்ளேமில் கறி நல்லா வெந்து வரட்டும். மூடி ஒரு அஞ்சு நிமிஷம் கழித்து நம்ம திறந்து பார்க்கலாம்.
இப்போ பார்த்தீங்க அப்படின்னா கறி நல்லா சுருண்டு வந்திருக்கும் பாருங்கள். உங்களுக்கு நல்ல வித்தியாசம் தெரியும். நம்ம போட்டதுக்கும் இப்போ இருக்கிற கறிக்குமே நல்ல வித்தியாசம் தெரியும் உங்களுக்கு. இது தாங்க நம்மளுடைய மட்டன் சுக்காவுடைய பதமே. நல்ல சுவையான மட்டன் சுக்கா வந்துட்டு உங்களுக்கு பத்துலேருந்து ஒரு பதினஞ்சு நிமிஷத்தில் தயாராகிடுங்க. சூப்பராக இருக்கும். இதை ரச சாதத்துக்கு கூட வச்சு சாப்பிட்டிங்கன்னா அப்படி தாங்க இருக்கும். இப்போ நான் வந்துட்டு நல்லா வடித்த சாதம் வச்சு அது கூடவே இந்த மட்டன் சுக்காவை வச்சு என்னோடய அக்கா பொண்ணை வந்துட்டு சாப்பிட்றதுக்கு கூப்பிட்டேங்க. அவங்களும் இப்போ சாப்பிட்டு பார்க்குறாங்க. சாப்பிட்டு பொறுமையாக அவங்க அவங்களுடைய ரிவ்யூவை சொல்ல ஆரம்பித்தாங்க. ஒரு வாய் வச்சுட்டு சொன்னாங்க பாருங்கள், அப்படிதாம்மா இருக்குது அப்படின்னாங்க. ஆமாங்க, நீங்களும் கண்டிப்பாக வீட்டில் ட்ரை பண்ணி பாருங்கள். ரொம்பவே எளிமையான முறையில் செய்யக்கூடிய மட்டன் சுக்கா சமைங்க. சமைச்சு குடும்பத்தோடு சேர்ந்து சாப்பிடுங்க.